நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிறேன். காரணம் vijay தான். விஜய்னாலே வெளுத்து வாங்குவேன்னு சொல்லி அவர் கட்சி ஆரம்பிச்சாலப்பெல்லாம் கூட நான் கொஞ்சம் சும்மா இருந்தேன். சரி கொஞ்சம் விட்டு பிடிப்போம், ஏதோ நல்லது செய்ய நினைக்கிறாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அவர் நல்லது செய்ய வரல அப்படிங்கிறது நேத்தி அவர் இந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டு பேசின பேச்சிலேருந்தே தெரிஞ்சுது, நடந்துக்கிட்ட நடப்புலேருந்தே புரிஞ்சுது. அதனால தான் இனியும் பொறுத்தால் vijay பூமி ஆண்ட போறாரு, நம்ம பொறுக்க கூடாது. ரைமிங்காக சொல்லணும்னா என்னென்ன ஏதாவது சொல்லுவோம், அது வேற மாதிரி ஆயிடும். தாவாக்காவா தாவேக்காவா அந்த தலைவர் அறவே கட்டுத்தனமான ஒரு பேச்சு. ஆமாங்க, உண்மையா நீங்க யாரு? ஆவுனா 200 தொகுதியை டிஎம்கே பிடிக்க முடியாது, பிஎம்கே பிடிக்க முடியாது, ஏடிஎம்கே பிடிக்க முடியாது அப்படின்னு பேசுறதுக்கு நீங்க யார்? முதல்ல இப்போதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, வாங்கலாம் நின்று நிதானமா பொறுமையா. கட்சி ஆரம்பிச்ச உடனே ஆட்சியை பிடிச்சிடணும், அப்படிதானே? நீங்க போயிருக்கிறது அம்பேத்கர் புத்தகத்தை எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு விகடன் வந்து ஒரு புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்குது. முதல்ல இந்த விகடன் நிறுவனம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் இப்பெல்லாம் பத்திரிகை தொழில் தான் பண்றாங்களாங்கிற லெவல்ல. நான் வந்து 31 வருஷமா பத்திரிகை ஃபீல்டில் இருக்கேன், சினிமா நிருபரா. ஏன் இப்போ அரசியலுக்குள்ளாரையும் வரேன் அப்படின்னா இந்த vijay அரசியலுக்கு வந்ததுனால தான். விகடன் நிறுவனத்தில் மட்டும்தான் நான் வேலை பார்க்கல, பாக்கி எல்லா பெரிய நிறுவனங்கள்லேருந்து சிறிய நிறுவனங்கள்லேருந்து பெரிய நிறுவனங்கள் வரைக்கும் நான் வேலை பார்த்துருக்கேன் சினிமா நிருபரா. ஏன் விகடன் வேலைன்னா இந்த மாதிரிலாம் புக்கு போடுவாங்கன்னு தெரிஞ்சே என்னமோ அந்த நிறுவனத்தில் நான் வேலை பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர், எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர், இதுதானே நாங்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். டாக்டர் ராமதாஸ் வந்து 100 இடத்துல அம்பேத்கர் சிலை வச்சாரு. தான் வீட்லயும் ஒரு சிலையை வச்சிருக்கிறாரு. இன்னைய வரைக்கும் எந்த ஒரு பேனர்லயும் அம்பேத்கர் இல்லாம பாமக மாநாடோ கட்சி பேனர்களோ இருந்ததில்லை. ஆனா விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் ஏதோ அம்பேத்கர் அவர்களுக்கான தலைவர் அப்படிங்கிற, அவர் தேச தலைவருங்க, அதை நாங்க சொல்லிட்டு இருக்கோம். அதான் நீங்க புத்தகமா போட்டிருக்கீங்க, இதை போதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. சரி, இது வேற ஒரு மேட்ரு. இப்ப விஜயோட மேட்டருக்குள்ளார வருவோம். இந்த புத்தகத்தை வெளியிடுறேன்னு இந்த தமிழக வெற்றி கழக தலைவர் போயிருக்கிறார். போன இடத்துல என்ன பேசணுமோ அதை பேசிட்டு வர வேண்டியதானே. திமுகவை வலிய வம்புக்கு இழுத்திருக்கிறாரு. என்ன கேட்டா விஜயெல்லாம் கம்பேர் பண்றப்போ உதயநிதி எவ்வளவோ, நான் சொன்னேன் இல்லைங்களா, vijay ஃபீல்டுக்கு வந்த பீரியட்ல தான் நானும் பத்திரிகை ஃபீல்டுக்குள்ளார வந்தேன். அப்பையிலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் ஏன் அவருடைய தெரு அதே காவேரி ஸ்ட்ரீட்ல தான் அவர் அலுவலகம். அங்கதானே உங்களுக்கு தெரியுமே, ஒருத்தர்கிட்ட வீடை பிடிக்கிட்டு அனுப்புனாங்களே, அந்த ஆபீஸ்ல வீடு கட்டி கொடுத்த அவருடைய மேனேஜர் காரியதரிசி அவருக்கு அப்பா பக்கமா இருக்கிறாருங்கிறதுக்காக அந்த ஏரியாவில தான் குடியிருந்தேன் நான், சாலிகிராமம் காவேரி தெருவில். அப்பையிலேருந்தே இவரை பற்றிய செய்திகள்லாம் முன்னுக்கு பின் அவருக்கு முரணா நிஜமான செய்திகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்ம பேச வேணாம் பேச வேணாம்னு பார்த்தா நேற்று இவரு திருமாவளவன் எங்க இருந்தா உங்களுக்கு என்ன தொல் திருமாவளவன், அவர் என்னமோ ஒரு தேசபிதா காந்தி ரேஞ்சுக்கு திருமாவளவனுடைய எண்ணமெல்லாம் இங்கேதான் இருக்கும்னு நீங்க எதுக்கு பேசுறீங்க? என்ன பேச்சு அது? இவருக்கு மேல அங்க வந்திருந்தாப்புலயே அந்த திருமாவளவனுடைய கட்சியில துணை பொதுச் செயலாளராக இருக்கிற ஆதவ் அர்ஜுன் நல்ல மனுஷன். அவர்லாம் அந்த குதிரை ரேஸ்ல சொல்லுவாங்க ஃபுளுக் குதிரைன்ட்டு. லாட்டரி அதிபர் மார்டினுடைய மகளை கட்டினதுனால உண்மையா ஒரு வேற லெவல் வாழ்க்கை. இன்னைக்கு பல கட்சிகளுக்கு நீங்க வந்து நிதி உதவி வழங்குற அளவுக்கு பெரிய ஆள். அப்படி இருக்கிறப்ப ஏன் மேடையில வந்து இன்னும் எலெக்ஷனுக்கு வந்து 2 ஆண்டுகள் இருக்குது, அது வரைக்கும் திமுக ஆட்சி தான், இங்க திமுக ஆட்சி தான், அங்க பிஜேபி ஆட்சி தான். எதுக்கு இப்படி வெளிப்படையா திருமாவளவனை பிரிச்சு எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறீங்க? கூட்டணி ஆட்சி வேணுங்கிறது ஓகே, உங்க கொள்கையா இருக்கலாம், அது திருமாவளவனுக்கும் ஆசையா இருக்கலாம். அது புரியாம ஐயா முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா இருக்கலாம். பாருங்க, இதே பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் பிஜேபி கூட கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கை கொடுக்க வேண்டிய நேரத்துல கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா திருமாவோட ஆட்கள் ஒவ்வொரு மேடையிலையும் ஸ்டாலினை காலவாரிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் கலைஞர் துணை இல்லாத போது, இப்போ வந்து துணை முதல்வராக இருந்தப்ப காலவாரி இருந்தா பரவாயில்ல, முதல்வராக இருக்கிறாரு, நிறைய நல்ல காரியங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த மகளிருக்கு 1000 ரூபா மாதம் மாதம், இந்த பேருந்துகள்ல அந்த இலவசம், அது கூட பாத்தீங்கன்னா முன்னாடி நான் கூட என்ன சும்மா அந்த ஓட்ட பஸ்ஸுக்கெல்லாம் ஒரு ரோஸ் பெயிண்ட் அடிச்சு விட்டு விட்டாருன்னு பாத்தீங்கன்னா, இப்போ புது வண்டியில முக்காவாசி வண்டி மகளிர் பேருந்துன்னு அந்த இலவச பேருந்துன்னே போட்டிருக்கிறலாம். உண்மையா ஒரு ஆட்சியாளர் அப்படிதாங்க படிப்படியா செய்ய முடியும். அவரை போய் வம்புக்கு இழுக்கிறீங்க. அதுக்கு விஜய்க்கு வந்து முதல்வர் ஆசை இருக்கிறது தப்பு இல்லை. இப்பதானே கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, வர எலெக்ஷன்ல தான் நிக்க போறீங்க, வெயிட் பண்ணலாம்ல. அதை விட்டுட்டு திருமாவளவனை நீ ஏன் சேர்த்து பேசுற? அதே மாதிரி அந்த ஆதவ் அர்ஜுன் கூட நீங்க ஏன் சேர்ந்திருக்கீங்க? அவர் மார்டினோட மருமகன்கிறதுனாலயா? நீங்க ஜோசப் விஜய்ங்கிறதுனாலயா? ஒரு பெரும் கட்சியை திராவிடங்கிறத இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சியை, அத்தனை ஆண்டுகள் முதல்வராக இருந்த ஒரு கட்சியை இவ்வளோ கேவலமா கூட்டணியில இருந்துகிட்டே அசிங்கப்படுத்துறது இருக்கு பாருங்க. ஆனா ஒண்ணு, இந்த மீட்டிங் மூலியமா விஜய்க்கு கிடைக்கிற அந்த பிற சாதி ஓட்டுகள் பெருவாரியா குறைஞ்சிரும். ஏதாவது ஒரு 10க்கு ஒருத்தன், 100க்கு 10 பேரு, 1000க்கு 100 பேரு vijay பைத்தியமா அவர் அரசியல்லையும் ஏத்துக்கலாம். நான்லாம் vijay நடிப்புக்கு ரசிகன், ஆனா vijay அரசியலுக்கு எதிர்ப்பாளன். ஆனா சொல்ல வேண்டாம், என் பேச்சிலேயே தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த எச்ச கையால காக்கா ஓட்ட மாட்டாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கேரக்டர் தான் vijay. இப்ப கூட விழுப்புரத்துல அவ்வளவு பெரிய மாநாடு போட்டாரு, என்ன நீ எச்ச கையால காக்கா ஓட்ட மாட்டாருன்னு சொல்ற அப்படின்றீங்களா? அதுக்கே இந்த மார்டினோட மருமக புள்ளதான் காசு கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அதான் அவரை மேடையில கூட்டு வச்சுக்கிட்டு இங்க திருமாவளவன் இல்லையேன்னு இவரு பொங்கி எழுறாரு. பொறுத்தது போதும் பொங்கி எழும்பாரு மேடைக்கு மேல திருமாவளவன். அந்த மாதிரி பொங்கலால எங்களுக்கு தெரியுது. இந்த பொங்கல்லாம் எங்கள்கிட்ட எடுபடாது. ஒரு குறிப்பிட்ட சாதியை மட்டும் சப்போர்ட் பண்ணி நீங்க ஜெயிச்சிட முடியாது. திமுக அன்னைக்கு ஆட்சியில இருக்குன்னா அவங்க என்னதான் அவங்களாவது உண்மையாவே நம்ம ஷெட்யூல்டு காஸ்டுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் இடஒதுக்கீட்டையும் இதையும் தரணும்னு போராடி முன்னுக்கு வந்தவங்க, ஆட்சியில உட்கார்ந்தவங்க. நீங்கெல்லாம் போலியா ஆட்சியை பிடிக்க நினைக்கிறீங்க, அவங்களுக்கு போராடுற மாதிரி குரல் கொடுத்து. இது வந்து எங்க போய் கொண்டு விடுங்கிறத நீங்க பாத்துங்க. இன்னைக்கு ஃபீல் பண்ணுவார் உதயநிதி ஸ்டாலின், மாரி செல்வராஜுக்கும் விஜய்க்கும் ஒரு பெரிய சப்போர்ட்டா இருந்ததுக்கு. கமல் மென்மக்கள் மென்மக்கள்ங்கிறத நிரூபிச்சிட்டார்ல. அவர் படங்கள் ரிலீஸுக்கு ஊரை விட்டே ஓடி போறேன்னாரு கமல். இன்னைக்கு இங்க உள்ளூர்ல அரசியல் தலைவரா இருக்கிறாருன்னா அதுக்கு திமுக தான் காரணம். அவரை நான் தப்பே சொல்ல மாட்டேன். ஏன்னா அவருக்கு அன்னைக்கு கை கொடுத்து பல படங்கள் வெளிவர கமல் படங்களுக்கு சப்போர்ட் பண்ணது ரெட் ஜெயண்ட். அதுக்கு நன்றி விசுவாசமாவது கமல் இருக்காரு. உங்கள்கிட்ட நன்றியும் இல்லை, விசுவாசமும் இல்லை. மேடையிலேயே இந்த திருமாவளவன் எங்க இருந்தாலும் அவருக்கு வந்து இங்க வரணுன்றதுதான் ஆசையா இருந்திருக்கும். அது vijay உங்களுக்கு தேவையாது. திருமாவளவன் எங்க இருக்கிறாரு, நீங்க எங்க இருக்கிறீங்க? திருமாவளவன் அரசியல் தலைவரா இருந்திருக்கலாம். இந்த உங்களுடைய பேச்சுக்கு முன்னாடி உங்க மேல பெருவாரியா நம்பிக்கை வச்சிருந்த, ஓப்பனாவே சொல்றேன்னா, பெரிய ஜாதிக்காரங்களாம் இனி உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். வடக்கே வன்னியர் தெற்கே தேவருங்கிறத மறந்துட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அதற்கான பலனை வர்ற எலெக்ஷன்ல நீங்க நிச்சயம் காண்பீங்க. இந்த ஒரு வீடியோ போதும் உங்களை பாமகவும் அதிமுகவும் அழிச்சு ஒழிக்கிறதுக்கு. ஏன் தேமுதிக மட்டும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்துரும்னு நினைக்கிறீங்களா? விஜயகாந்த் விஜயகாந்த் இறப்பு வீட்டிலேயே நீங்க வந்து செருப்பு வீசப்பட்டு ஓடி வந்தவர் தானே, மனசுல வச்சுக்கங்க. இனி இந்த மாதிரி பேச்சை விட்டீங்கன்னா 1-2 சீட்டாவது வர்ற எலெக்ஷன்ல கிடைக்கும். இல்லைன்னா ஒருபோதும் நீங்க உயர்ந்த இடத்துக்கு போக முடியாது. vijay, எனக்கெல்லாம் நேற்று உங்க பேச்சை பார்த்து ஒரு மாற்றா vijay ஏன் நினைக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான். ஆனா அதனாலதான் இவ்வளவு நாள் உங்களை பேசாம இருந்தேன். நீங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இதே சேனல்ல ஒரு 4-5 3-4 வீடியோ போட்டிருப்பேன். எவ்வளவு சரி ரைட், அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிற ஒரு மனுஷன் சினிமாவில் அவருக்கு சம்பாரிச்ச காசு அதை கொடுக்கணும்னு தேவையில்ல, அஜித் அளவுக்கு வள்ளலா இருக்க வேணாம், அரசியலுக்கு வந்து பொதுமக்களோட காசு எடுத்து கொடுப்பாரு, இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு நினைச்சேன். நீங்க ஏன் இதுக்குள்ளார வர்றீங்க அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் ஜோசப் விஜயா மார்டின் மருமகன் ஆதவ் அர்ஜுனாவுக்கும், ஒரு பக்கம் எஸ்சிஎஸ்சி உடைய மகனா, நான் சோபா சந்திரசேகர சொல்ல, எஸ்சிஎஸ்சி உடைய மகனா நீங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு சப்போர்ட்டா இருக்கிறதா படுது. இது எடுபடாது. நீங்க திருமாவளவனை பேசாம வந்திருந்தீங்கன்னா அது வேற.
நீங்க தொட்டு பேசுனது எந்த அளவுக்கு உங்களுக்கு அரசியல்ல ஓட்டை பாதிக்குங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. இதை நான் உறுதிப்பட சொல்றேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு விழுப்புரம் மீட்டிங்ல பேசுனீங்க. அடுத்த மீட்டிங்லயே இங்க இருக்கவங்கள அவர்களே அவர்களே, ஐயோ அந்த விழுப்புரம் மீட்டிங்லாம் நான் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன் தலைவா. நடிக்கிறீங்க மீட்டிங்ல. ஏன் நேற்று இந்த மீட்டிங்ல மலை முழுங்கின ஆழ முழுங்கின முதல்ல மாதிரி இப்படியே இருந்தீங்க, இருண்டுடுச்சு முகம். இங்க நடிப்பு சொல்லி தரலையா யாரும்? ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ணிட்டு இருந்தீங்களோ எழுதி கொடுத்தத? அம்பேத்கர்னா யாருன்னு உங்களுக்கு ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி தெரியுமா vijay? நீங்க எல்லாம் அம்பேத்கரை பத்தி பேசுறீங்க. உங்களுக்கு சப்போர்ட்டா நீதியரசர் சந்துரு, விகடன் பப்ளிகேஷன்ஸ் இதெல்லாம் எங்க போய் விடுன்னு தெரியல. என் கவலை எங்கேயோ கொண்டு போய் விட்டுறக்கூடாதுங்கிறதான். தமிழ்நாடு திராவிட ஆட்சி காலத்துல தான், அது திமுகவா இருக்கலாம் அதிமுகவா இருக்கலாம், முன்னேறினது. நீங்க இன்னைக்கு எடுத்துக்கோங்க, பீகார், இன்னும் உத்தரப்பிரதேசம், இந்த மாநிலங்கள்லாம் எடுத்துங்க. இன்னைய வரைக்கும் இன்னைக்கு நம்மளை தேடி வரான் வேலைக்கு. ஒரு காலத்துல நம்ம வடக்க நோக்கி போயிட்டு இருந்தோம் வேலைக்கு, பாம்பே மும்பையை நோக்கி. இன்னைக்கு நம்மளை நோக்கி வரான்னா அந்த அளவுக்கு நம்ம மாநிலத்தை சுபிட்சமா வச்சிட்டு இருக்கிறது இந்த திராவிட கட்சிகள் தான். நீங்க திராவிடத்திலையும் இல்லாம தேசியத்திலையும் இல்லாம நதி நீர்ல அடிச்சுட்டு போயிடுவீங்க. பார்த்து உஷாரா இருங்க. திருமா கூட எல்லாம் கை கோத்தீங்கன்னு வச்சுங்க, நீங்க குருமா தான். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.